அண்ணாச்சி, உங்களுக்கு என்ன சாப்பாடு?
தோசை.
தோசையா?
ஆமா.
என்ன இப்படி மாறிட்டியே?
உடம்புக்கு சுகமில்ல, காய்ச்சல்.
காய்ச்சல், அப்படியே வேலைக்கு வந்துட்டியே?
ஆமா, எங்க வீட்டோட கஷ்டம்.
அதனால இன்னைக்கு தோசை.
சாம்பார்.
தோசை, சாம்பார்.
வடை.
வடை, கடையில் வாங்கின வடை.
ஆமா.
சரி, ரைட்டு.
உடம்பு சரியில்லை, அதனால.
உடல்
சரியில்லை.
தோசை. உங்களுக்கு?
கஞ்சி.
கஞ்சி.
நேற்று சிக்கன் இது.
நேற்று வச்ச சிக்கன் கிரேவி. கஞ்சி, சிக்கன் கிரேவி. நான் குமாரண்ணே.
ஆ, சொல்லுங்க.
உங்களுக்கு என்னது?
இப்பதான் ஓபன் பண்றேன்.
இப்போதான் ஓப்பன் பண்ணுறிய?
ஓபன்.
பண்ணுங்க, பண்ணுங்க. என்ன இருக்குது? என்னது இது?
மட்டன் குழம்பு தான் இருக்கு.
நேற்று வச்ச மட்டன் குழம்பு. நேற்று ஞாயிற்றுக்கிழமை மட்டன் குழம்பு தானே. என்னது? கஞ்சி.
கஞ்சி.
என்ன வர வர புளியோதரெல்லாம் காணாம போயிட்டு. கார்த்தி, உனக்கு?
எனக்கு கஞ்சியும் வடையும்.
கஞ்சி, கடையில் வாங்கின வடை.
நல்லா டேஸ்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும். குமார் இலைய அறுத்து போட்டுட்டு இருக்கானே.
கீழே அவ்வளோ சவுதியா இருக்கு.
சவுதியாக இருக்கு. அது இலைய அறுத்து போட்டுருக்க. என்னது?
கஞ்சி.
நேற்று வச்ச?
நேற்று வச்ச சிக்கன் கூட்டு.
நேற்று வச்ச சிக்கன் கூட்டு.
ஆமாம்.
கஞ்சி, நேற்று வச்ச சிக்கன் கூட்டு. அரசுகுமார், உனக்கு என்னது?
அதே கஞ்சி, நேற்று சிக்கன் கூட்டு தான், சிக்கன் குழம்பு.
உனக்கு அதே தான்.
ஆமாம்.
சிக்கன் கூட்டு, கஞ்சி.